சரி இருண்ணா போலாருண்ணா, வேலை கிடக்குது வேலை கிடக்குது.
வேலை கிடக்குது.
நீங்க பாருங்க, வ- வ- வந்தோடனேயுமே காலைல சுடுதண்ணி ஊத்துன மாதிரி கிளம்புறேங்க. இல்லை என்ன வேலை போய்?
நீ போய் தண்ணி கேன் எடுக்கணுங்க.
ஆ
அப்புறம் தண்ணி எல்லாம் போட்டு அப்புறம் பாப்பாவுக்கு சமையல் செய்யணும், சாயந்தரத்துக்கு செய்யணும்.
ஆ ஆ கீரை எடுக்கணும்.
அப்புறம் மறுபடியும் கீரை எடுத்து வரணும்.
கொடுமைதான், ஆனா கஷ்டம்தான்.
ஆமாங்க.
கேனெல்லாம் ஒரு குறிப்பிட்ட இதுக்கு மேல நான் தூக்க முடியாது இல்லைண்ணா, கை வலிக்குது.
ஆமா, இப்பவே கை வலிக்குதுங்க.
நான் ஒண்ணு இல்லைங்க, நம்ம வீட்டுக்கு ஒரு அஞ்சு கேன் தூக்கிட்டு வரனாவே இப்படி கை வலிக்குது. ஐம்பது கேன் நூறு கேன் வண்டியில வச்சு தூக்கிட்டு வந்து.
ஆ, வண்டியிலேயே ஐம்பது கேன் போட்டுறேங்க.
ஆ, சரி அண்ணனுக்கு வேற பசிக்குதாமா. வீட்டுல நாங்க ஸ்டவ் மட்டும்தான் எடுத்துட்டு வந்துக்கிறோம், வேற எதுவுமே எடுத்துட்டு வரல. அடுத்த டைம் வரும்போது உங்களுக்கு என்ன வேணுமோ செஞ்சு கொடுத்துருவேன். தம்பி பத்தி தெரியுமா உங்களுக்கு?
சரி. ஆ சரி சரிங்க.
என்ன சோறு வேணுமோ செஞ்சிடலாம், நாட்டுக்கோழி வேணாலும் செஞ்சிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, கவலைப்படாதீங்க.
ம்.
வந்தாருங்க, இவ்வளோ நேரம் இருந்தாங்க, எல்லாம் பால் காய்ச்சி முடிச்சாச்சு. நீ அண்ணன் வந்து வேலைக்கு கிளம்பிட்டாரு. நீ அண்ணன் சேனல்லே அடிக்கடி நான் வீடியோ போடுறேன் பாருங்க.
ஆ சரிங்க. ஏதோ ஆ.
அண்ணன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. பதினஞ்சாம் தேதிக்கு மேல நிறைய துப்பாக்கூர் சேனல்ல தூக்கப்படுதுன்னு சொல்லி சொன்னோன்னே எங்களுக்கெல்லாம் வந்து கமெண்ட் பண்ணிருக்கு, எங்களெல்லாம் தூக்க முடியாது, அடுத்தவனை காப்பி பண்ணி வீடியோ போடுறவன், ரியாக்ஷன் வீடியோ போடுறவன், இந்த மாதிரி அடுத்த மியூசிக் யூஸ் பண்றது, படத்தை யூஸ் பண்றது, வீடியோ யூஸ் பண்றதுங்களுக்கு தான் வந்து சேனல் வந்து மானிட்டேஷன் கட் ஆகும்.
ஆ.
மானிட்டேஷன் ஆகாத சேனலுக்கும் இனிமேல் ஆகாது. எங்களை மாதிரி ஓன் கண்டென்ட் நாங்கள் டெய்லி வந்து நாங்களே ஃப்ரெஷ்ஷாக வீடியோ எடுத்து அப்படியே அப்லோட் பண்ணுறோம். எங்களுக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் வராது. ஓகே, இது ஒரு சின்ன அப்டேட்டு. அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கலாம். பை சொல்லியிருந்தேன்.
பாய்.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ம்.